ஒரு கிராமத்துல ஒரு கஞ்ச பிசினாரி இருக்கான். அவன் எந்த அளவுக்கு கஞ்சன் அப்படின்னா அவனோட பணத்தை அவனோட மனைவி குழந்தைகளுக்கே கொடுக்க மாட்டான். இதனாலேயே அந்த மனைவி குழந்தையும் அவனை விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவனோட பொற்காசுகளையும் தங்க நகைகளையும் ஒரு பெட்டியில போட்டு மூடி அந்த பெட்டிக்கு மேல படுத்து ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்படியே கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அவன் இரவு தூங்கிட்டு இருக்கும்போது அவன் வீட்டுக்கு வெளியே ஒரு சலங்கை சவுண்டு கேக்குது. அவன் ஜன்னல் வழியா பாத்துட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு ஐந்து பானைகள் வச்ச ஒரு காட்டேரி இவன் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்குது. அந்த அஞ்சாவது பானையில நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த காட்டேரி அப்படியே அதோட முதல் பானையை இவனோட வீட்டு முன்னாடி இறக்கி வச்சுட்டு மறைஞ்சிடுது. இவனும் அன்னைக்கு ராத்திரி தூங்கவே இல்ல. காலையிலேயே ஒரு முனிவர் கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அப்ப அந்த முனிவரும் சொல்லிட்டாரு, அது வந்து ஒரு தீச்சட்டி காட்டேரி பேய், அது கிட்ட இருக்க அஞ்சு பானைகளையுமே அஞ்சு நாட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி வந்துட்டே இருக்கும்.
அதோட கடைசி பானை இறக்கி வைக்கும் போது அது வந்து உன்னை கொலை பண்ணிடும் அப்படின்றாரு.
இதுகிட்ட இருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா உன்னோட பணத்தை மக்கள் எல்லாருக்கும் கொடுத்து கஞ்சனா இருக்காம இரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா தன்னோட பணத்தை கொடுக்க விரும்பாத இந்த கஞ்சன் என்ன பண்றான் அப்படின்னா எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு அவனோட வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டான். ரெண்டாவது நாளும் ஆகுது. அதே மாதிரி அந்த காட்டேரி ரெண்டாவது தீச்சட்டி எடுத்து கொண்டு வந்து அப்படியே அவனோட வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுவும் மறைஞ்சிடுது. இவனும் என்ன பண்றான் அப்படின்னா காலைல வெளில வந்துட்டு ஒரு பக்கெட்ல தண்ணியை ஊத்தி பாக்குறான்.
ஆனா நெருப்பு நூறாம பெருசா தான் எரிய ஆரம்பிக்குது.
அடுத்த நாளும் அதே மாதிரி அந்த ஒரு பேயும் வந்து மூன்று தீச்சட்டிகளை அவன் வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு அது மறைஞ்சிடுது. இவனும் என்ன பண்றான் அப்படின்னா அதே மாதிரி அந்த மூன்று தீச்சட்டிகளையுமே தண்ணீரை ஊத்தி நூக்க பாக்குறான். அந்த தீச்சட்டிகள் பாத்தீங்க அப்படின்னா பெருசா எரிய ஆரம்பிக்குது. எரிஞ்சு இவனோட முகத்துல எல்லாம் நெருப்புகள் பட்டுடுது. அந்த பயத்திலேயே மறுபடியும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். கரெக்டா இரவானதுமே சலங்கை சவுண்டோட அந்த பேயும் வந்து இரண்டு தீச்சட்டிகள்ல இருக்க ஒரு தீச்சட்டி எடுத்து அவன் வீட்டு முன்னாடி வச்சுட்டு மறைஞ்சிடுது. இப்போ இவனும் யோசிச்சுட்டே இருக்கான். காலைல எந்திரிச்சதுமே ஒரு பெரிய பையில வந்து அவனோட பெட்டியில இருக்க அந்த எல்லா தங்க நகைகளையுமே ஊர் தலைவர் கிட்ட கொடுத்து இருக்க எல்லா மக்களுக்கும் வந்து இந்த நகைகளை கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க கிட்ட இருக்க எல்லா சொத்துக்களையுமே வந்து ஊருக்கே வந்து கொடுத்துடுறான். அதுக்கப்புறமா அவன் வீட்டுக்கு வந்ததுமே அவரோட மனைவியும் வந்து இவனை பார்த்துட்டு அவங்களோட குழந்தையோட வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா மனைவி குழந்தையோட வந்து ரொம்ப சந்தோஷமா போய் தூங்குறான் அன்னைக்கு ராத்திரியும். அதே மாதிரி பேயும் வருது. அங்க இருக்க எல்லா தீச்சட்டிகளும் பாத்தீங்க அப்படின்னா அந்த பேயோட தலையில போய் உட்காந்துக்குது. மறுபடியும் ஐந்து தீச்சட்டிகளோட அந்த பேயும் பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டே போகுது. கஞ்சனா இல்லாம தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இவனும் அந்த கிராமத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்கான்.